அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது போது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ரெண்டிலும் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் செவ்வாய் உச்சம் பெற்று அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளும் சஞ்சரிப்பது ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நல்ல பல அது யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது இது வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் தனஸ்தானத்தை ராசியின் அதிபதி வலுப்படுத்துகிறார் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துகின்றன மேலும் சந்திரனும் அஷ்டமத்தில் வாரத்தின் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் அதற்கு பிறகு ஒன்பது பத்து மற்றும் பதினொன்று லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் உண்டு அடுத்த ஏழு நாட்களில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக முதன்மை சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் வேற்றிருக்கிறாருங்க மேசராசியில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்து இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் குருவின் மிக அதீதமாக விருச்சகம் ஆகிய ராசிகளை வலுப்படுத்துகிறதுங்க குருவின் சுப பார்வையின் காரணமாக பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அடுத்த கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான் அது மட்டுமல்லாது கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க கும்பத்தில் தனி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார் அப்படிப்பட்ட ஒரு வலுவான சமயத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் வீற்றிருக்கிறாருங்க எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றி சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தனது சமகிரகமாக இரு இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சம பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவுல புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதே சமயம் மோட்சக்காரகரான கேது சம பலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குகிறாருங்க நேர்மறையான சிந்தனையும் பூர்வமான செயல்பாடுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் மோட்ச கேதுவின் அமைப்பு காரணமாக அடுத்த ஏழு சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் மனதில் உதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க தனது உச்ச வீடான மகர ராசியில் நான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய பிரச்சனை சிரமம் ஏற்பட்டாலும் அவை என நினைத்து கையாண்டு அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மங்கள காரகன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துகிறாருங்க உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமைப்பு திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கரன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக து அது மட்டுமல்லாது சூரியன் புதன் ஆகிய கிரக நிலைகளும் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றன மகர ராசியில் செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அலைச்சல் சிரமம் விளக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு புதனும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்க போகிறது மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார் அந்த தருணங்கள்ல தசாப்திகள் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் மற்ற தருணங்களில் அமைதியாக இருப்பது நல்லது ஏனென்றால் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு ரெண்டில் இருக்கிறாருங்க குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும் வருமானத்தை திருப்திகரமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அவற்றை தாண்டி வருவதற்கான நல்ல வலுவான ஆற்றலை கொடுக்கிறாருங்க பற்பல புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கொடுக்க போகிறார் எனவே தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்த கூடிய வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பும் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக உண்டு மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவருடன் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் இந்த தரணத்தில் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அபரிவிதமாக மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை தடையில்லாமல் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார்கள் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறார் ஒன்றாம் தேதியில் இருந்த மூன்றாம் தேதி வரை அஷ்டமத்தில் இருக்கும் போது சற்று கவனத்துடன் இருங்க பிறகு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரன் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் இது பல மடங்கு தொழில் ரீதியாக புதிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தாலும் தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி விரயத்தில் இருக்கிறார் எதிர்பாராத விரய செலவுகள் இருக்கலாம் அது மட்டுமல்லாது ராகு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் அடிக்கடி சோர்வு மனப்பான்மையும் ஒரு குழப்பமான மனநிலையும் ஏற்படலாங்க ராகுவின் அமைப்பு காரணமாக அதீத கவனம் தேவைப்படுகிறது போற்றக்காரர்களான கேது ஏழில் இருப்பதால் எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் எளிதாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை